நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் அமைந்திருக்கும் கொப்புடையம்மன் வரலாறை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தை வரம், திருமண தடை, தொழுநோய் பிரச்சனை, உடல் நல குறைபாடுன்னு பல பிரச்சனைகளோட வர பக்தர்களுக்கு அவங்க குறைய தீர்த்து அருள்பாலிக்கிறாங்க இந்த கொப்புடையம்மன்.
சரி, கொப்புடையம்மனை பற்றி பார்ப்போம். காரைக்குடி பக்கத்தில் இப்போ செஞ்சைங்கிற ஊர் முன்னாடி காரை மரங்கள்லாம் நிறைஞ்சு காணப்பட்டிருக்கு. அந்த காரை மரங்களை அழிச்சிட்டு மக்கள் அவங்க வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு வாழ்ந்து வராங்க. அந்த ஊரில் கொப்புடையம்மன், காட்டம்மன்னு ரெண்டு சகோதரிகள் வசதியான ஜமீன்தார் வீட்டில் பிறந்து வளர்ந்து வராங்க. அவங்க திருமண வயதை அடைந்ததும் அவங்களுக்கு சிறப்பாக திருமணமும் நடத்தி வைக்கிறாங்க. திருமணம் நல்லபடியாக அமைஞ்சாலும் காட்டம்மனுக்கு அடுத்தடுத்தா 7 குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஆனால் கொப்புடையம்மனுக்கு குழந்தை வரம் கிடைக்கல. அவங்க குழந்தை இல்லாமல் இருக்காங்க. குழந்தைகள் இல்லாமல் இருந்தாலும் கொப்புடையம்மன் தன்னுடைய சகோதரி குழந்தைகள், அதாவது காட்டம்மனுடைய குழந்தைகள் மீது மிகுந்த அன்போடு இருக்காங்க கொப்புடையம்மன். அந்த 7 குழந்தைகள் மேலேயும் மிகுந்த பாசம் வச்சிருந்ததுனால காட்டம்மன் வீட்டுக்கு அடிக்கடி வந்து குழந்தைங்களை பார்க்கறத வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க கொப்புடையம்மன். இப்படி கொப்புடையம்மன் அடிக்கடி வந்து குழந்தைகளை பார்க்கறத பிடிக்காத சில அக்கம் பக்கத்தினர் காட்டம்மன் கிட்ட, உன் சகோதரி குழந்தை இல்லாமல் இருக்கா, இப்படி அடிக்கடி வந்து உன்னுடைய குழந்தைகளை பார்த்தா கண்ணு பட்டுடும்னு இல்லாது பொல்லாததையெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அதை நம்பிய காட்டம்மனும் கொப்புடையம்மன் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தன்னுடைய குழந்தைகளை மறைச்சு வைக்கிறாங்க. இப்படி இருக்க ஒரு முறை கொப்புடையம்மன் குழந்தைகளுக்காக தன்னுடைய கைகளால் மாவு இடித்து கொழுக்கட்டைகள் சுட்டு எடுத்துக்கிட்டு காட்டம்மன் வீட்டுக்கு குழந்தைகளை பார்க்க வராங்க. கொப்புடையம்மன் வரதை தெரிஞ்சுக்கிட்ட காட்டம்மன் தன்னுடைய குழந்தைகளை மறைச்சு வைக்கிறாங்க. கொப்புடையம்மன் வந்ததும் குழந்தைகள் அனைவரும் விளையாட போயிருக்காங்கன்னு சொல்லி குழந்தைகளை காட்ட மறுக்கிறாங்க காட்டம்மன். காட்டம்மனுடைய எண்ணத்தை புரிஞ்சுக்கிறாங்க கொப்புடையம்மன். இந்த முறை கொழுக்கட்டைகள் செய்து எடுத்துக்கிட்டு வந்தும் குழந்தைங்களை பார்க்க முடியலைங்கிற தவிப்பாலையும் காட்டம்மன் மீது கொண்ட கோபத்தினாலையும் கொப்புடையம்மன் நீ மறைச்சு வச்சிருக்க 7 குழந்தைகளும் கல்லாக போவாங்கன்னு சாபம் கொடுக்குறாங்க.
சாபம் கொடுத்த கொப்புடையம்மன் அதே கோபத்தோட காரைக்குடி வந்து அமர்ந்து தவம் இருக்காங்க. தவத்தோட பயனா கோபம் நீங்கி அந்த குழந்தைகளுக்கு
சாப விமோச்சனம் கொடுத்துட்டு காரைக்குடியிலேயே தெய்வமாகி அருள்பாலிச்சுட்டு வராங்க கொப்புடையம்மன். பொதுவாக எந்த கோயில்லையுமே மூலவரும் உற்சவரும் ஒன்றாக இருக்க மாட்டாங்க. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருக்கிற மாதிரியே
மூலஸ்தானத்தில் இருக்கும் அம்மனே உற்சவ மூர்த்தியாக இருப்பது இந்த காரைக்குடி கொப்புடை நாயகி அம்மன் கோவிலோட தனி சிறப்பாக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.